சொல்றத கேளுங்க இவ்வளவு நடந்திருக்குல்ல இதெல்லாம் என்ன சொல்றாரு தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையு சொல்றாரு இதை கேட்கறதுக்கு நாங்கள் அமர்ந்துட்டு இருக்கணுமா இதை தடுத்து நிறுத்த என்ன பயில் சொல்லு அதை கேட்கலாம் அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கை செய்கிறோம் இது எல்லா ஆட்சியிலும் செய்கிறாங்க இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சர் இதை எப்படி தடுக்கப்படவுது அதுதான் முக்கியம் அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரா இல்லையே நாங்கள் பயந்துக்கிட்டலாம் வரலைங்க எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னால் இந்த அரசாங்கம் காலி ஆயிரும் இந்த அரசாங்கம் இருக்காது காணாமல் போய்விடும் அதனால தான் பயந்துக்கிட்டு எங்களுடைய பேச்சை கேட்க முடியல எங்களுடைய பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல அதனால தான் நாங்கள் வெளிவந்த மாலையே இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதை பல முறை நாங்கள் நிரூபித்து